பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வருகை தந்திருக்கிற ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாலை நேரத்திலே என்னுடைய மகிழ்ச்சியான வணக்கத்தையும் எழுச்சி நிறைந்த வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். முழங்குடி ப. லாசர் அவர்களை பற்றி நீண்ட உரை ஆற்ற முடியும். ஆனால் அது என்னுடைய நோக்கம் அல்ல. இங்கே இதுவரைக்கும் சொல்லப்படாத விஷயம் ஏதேனும் என்னிடம் இருந்தால் அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். முதலில் முழங்குடியார் ஒரு புரட்சிகரமான மனிதர். தன்னுடைய திருமணத்தை ராகு காலத்தில் தான் நடத்துவேன் என்று இந்த சமூகம் ஆண்டாண்டு காலமாக வைத்திருந்த அந்த மூட பழக்கத்தை உடைத்து எறிந்துவிட்டு தன்னுடைய திருமண வாழ்க்கையை துவங்குகிறார். ஒரு புரட்சியாளர் இப்படித்தான் இருப்பார். என்னை பொறுத்த மட்டில் இவரை விட மிகப்பெரிய புரட்சியாளர் யார் என்று சொன்னால் அவருடைய மனைவி. நான் இந்த நேரத்தில் என்னுடைய கழுத்தை நீட்டுகிறேன் என்று ஒரு பெண் சொன்னால் பார்த்தீர்களா, அதை நாம் பாராட்டுவதில்லை. எப்போதும் ஒரு ஆணுடைய வெற்றியை எப்போதும் புகழுகிறனா அதற்கு காரணமாக இருக்கிற பெண்ணை நாம் கண்டு கொள்வதில்லை. இந்த அரங்கிலே என்னுடைய நோக்கம் முழங்குடியாரை வாழ்த்துவது கிடையவே கிடையாது. அவரை வாழ்த்துவதற்கு இங்கே 1000 பேர் இருக்கிறீர்கள். வாழ்த்தி அவர் இப்ப ஏகதேசம் கழுத்தளவு நிறைஞ்சு நிற்கிறார். இனியும் நான் அவரை வாழ்த்திக் கொண்டே இருப்பதில் அர்த்தம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை அவரை பற்றி சொல்லுகிறேன். ஒரு மனிதன் பிறந்தான், சாதித்தான், வாழ்ந்தான், அவன் சரித்திரமானான் என்று சொல்வது பெரிய விஷயம் இல்லை. அவனுடைய காலத்திற்கு பிறகும் அவன் மக்கள் நினைவு கூறக்கூடியவனாக இருந்து கொண்டே இருக்கிறான் என்பதுதான் சரித்திரம். அந்த சரித்திரத்தை முழங்குழி லாசர் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். எப்படி என்றால், ஒரு மனிதனுடைய ஆகச்சிறந்த மகிழ்ச்சி எதுவென்றால் தன்னை விட தன்னுடைய இளவல்களை உயர்ந்து நிற்பதற்கு வழிகாட்டுவார். தன்னை விட தனக்கு பிறகும் ஒரு அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை, எழுத்தாளர்களை உருவாக்கிவிட்டு போவது ஒரு மனிதனுடைய சாதனை, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி. நான் லட்டு சாப்பிட்டா எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் ஒரு லட்டை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுத்து அவங்க சாப்பிடும்போது அவங்க சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போது எனக்கு ஏற்படுகிற ஆனந்தம் தான் பேரானந்தம். அதை முழங்குடி லாசர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். தனக்கு பிறகு ஒரு பரம்பரை பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார். தனக்கு பிறகான ஒரு பரம்பரை எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கிறார். தனக்கு பிறகான ஒரு பரம்பரை சிந்தனையாளர்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த வகையிலே பேராசிரியர் லாசர் அவர்களை நான் நெஞ்சார நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இனி என்னுடைய வாழ்த்து தான் முக்கியமான இடம். வழக்கமா மேசை மேல ஒரு டம்ளரை நமக்கு தண்ணி தருவாங்க. அந்த டம்ளர் ரொம்ப பளபளப்பா இருக்கும், எந்த அழுக்கு இருக்காது, எந்த அழுக்கோ எந்த அசிங்கமோ எதுவும் இருக்காது. நம்ம அழகா அந்த டம்ளர்ல வாங்கி டீயை குடிச்சுக்கிட்டு பாராட்டிக்கிட்டு, லாசர் சார் உங்க வீட்டு தேநீர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஆனால் அந்த ஒரு கப்பு பளபளக்கிற அந்த பாத்திரத்திற்கு பின்னால் ஒரு கரி பாத்திரம் தன்னை அடுப்படியிலே வேக வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அத்தனை மனிதர்களும், அதுவும் ஆணாதிக்க சமூகம் மறந்தே போய் கொண்டிருக்கிறது. நான் இங்கே எதை சொல்ல விரும்புகிறேன் என்றால், லாசர் என்கிற ஒரு பளபளக்கிற பாத்திரம் தமிழ்நாடு முழுவதும் எங்கும் பளபளத்து எல்லாருடைய பெயரையும் பெற்றிருக்கிறது என்றால், அந்த லாசர் என்கிற பளபளக்கிற பாத்திரத்திற்கு பின்னால் இரண்டு கரி பாத்திரங்கள் இருந்தன. ஒன்று அவருடைய தாய், இரண்டு அவருடைய மனைவி மேரி அவர்கள். அந்த தாயை தான் நான் பாராட்ட விரும்புகிறேன். எந்த வீட்டிலையும் மனைவி சரியில்லாமல் இருந்தால் இன்னைக்கு பட்டி மன்றத்துக்கு போண்டா போய் வெறும் இன்னைக்கு பேசுறதுக்கு போக வேண்டாம், இன்னும் இல்ல ரெண்டுல ஒண்ணு நடக்கும்னு சொன்னா ஒரு பையனும் மேடை ஏறி பேசிக்கிட மாட்டான். ஒருத்தரும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. நம்முடைய லாசர் அவர்கள் 50 ஆண்டுகள் ராத்திரி 1 மணிக்கு 2 மணிக்கு தான் வந்திருக்கிறார். இதையெல்லாம் அந்த அம்மா சகிச்சிருக்கு. ராத்திரி 2 மணிக்கு 1 மணிக்கு வர்றது வரைக்கும் வீட்டு வாசலை திறக்கிறதுக்காக முழிச்சே இருந்திருக்கு. எவ்வளவு மன அழுத்தம் அந்த அம்மா இருந்திருக்கும், எவ்வளவு நேரம் முழிச்சிருந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இதையெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு பெண் அவருக்காக வாழ்ந்திருக்கிறார் என்றாலே அந்த அன்பிற்குரிய சகோதரி மேரி அவர்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை எழுப்பி வரணும், கூப்பிடுங்க. அவங்க வெளியே நின்று போயிட்டு இருக்காங்க. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்க, தயவு செஞ்சு வாங்க. லாசர் சார் நீங்களும் வாங்க, சேர்ந்து வாங்க. உண்மையிலேயே அவர்கள் இல்லாமல் அவர் இல்லை. ஏன்னா அவர் உடல்நலமா இல்லாமல் இருந்த பல நேரங்கள்ல நான் அவர் வீட்டுக்கு போயிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அவருடைய முழு சக்தி அன்பு அக்காள் மேரி திரேசா அவர்கள் தான். அவர்கள் எல்லாரும் ஒரு தடவை கைதட்டி பாராட்டுங்க. நான் உங்களோடு சேர்ந்து பாராட்டுகிறேன்.
அவருக்கு பொண்ணுதான்.